இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் சிவபக்தர்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல 70 அடி ஆழத்தில் மூழ்கியுள்ள சங்கு சிவராத்திரி நாளில் மட்டும் தென்படும் அதிசய கோவில் எங்கு இருக்கு தெரியுமா? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் சிவபக்தர்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். உலகின் முதல்வனே, அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே, உன் மலர்பாதம் சரணம். 70 அடி ஆழத்தில் மூழ்கியுள்ள சங்கு சிவராத்திரியில் மட்டும் தென்படும் அதிசய கோவில். சிவபெருமானை ஜோதி வடிவில் தரிசிக்கும் நாளை சிவராத்திரியாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். பீகார் மாநிலம் மந்தர் மலைப்பகுதியில் 70 அடி ஆழத்தில் நீரில் மூழ்கியுள்ள சங்கு ஒன்று சிவராத்திரி நாளில் மட்டும் தென்படும் அதிசயம் வருடா வருடம் நடைபெறுகின்றது. பீகார் மாநிலம் பாங்கா மாவட்டத்தின் கடற்கரையை ஒட்டி மந்தர் மலைப்பகுதியில் சங்கு குளம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த சங்கு குளத்தில் பாஞ்சன்ய சங்கு என்று அழைக்கப்படும் சங்கு உள்ளது. இந்த சங்கானது வருடம் முழுவதும் சுமார் 70 அடி முதல் 80 அடி ஆழத்தில் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் இருக்கின்றது. சிவராத்திரிக்கு முந்தைய தினம் மட்டும் தண்ணீரில் வற்றி சங்கு பொதுமக்களின் கண்களுக்கு தென்படும். ஒரே நாளில் தண்ணீர் வற்றி சங்கு தென்படுவது, மறுநாளே தண்ணீர் பெருக்கெடுத்து சங்கு மூழ்கி போவதும் ஆச்சரியமாக உள்ளதாக அங்கு வசிக்கும் மக்கள் கூறி வருகின்றனர். புராண கதையின்படி பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையை மத்தாக பயன்படுத்தினர் என கூறப்படுகின்றது. பீகார் கடல் பகுதியில் உடைந்த மத்து போன்ற மந்தார மலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மலைப்பகுதி பாகல்பூர் என்ற இடத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த மலைக்கு பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் ஆகிய நாட்களில் திரளான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இப்பகுதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதால் மலைக்கு செல்ல வனத்துறையினரிடம் பக்தர்கள் அனுமதி பெற வேண்டியது அவசியம். சிவாய நமக. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே சரணாகதி, சிவமே என் வரமே என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.